ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 20/6/2024 கெஸ்ஸிங் தான் பார்க்குறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு 3 பிசி வின்னிங் தான் கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து இந்த மாதம் வந்து நம்மளுக்கு முடிய போகுது. ஆல் போர்டு நம்பர் நிறையா பேர் கேட்குறீங்க. அதனால் வந்து இன்னையிலேருந்து நம்ம all board number, C board number நம்ம தனியாக கொடுக்க போகிறோம். ஆனால் அது வந்து உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் மட்டும் எடுங்க. ஏன்னா வந்து நிறையா பேர் வந்து all board C board number கேட்குறீங்க. அவங்களுக்காண்டி தான் மெயினாக நம்ம எடுக்கிறோம். நான் அந்த நண்பர்களுக்கு மட்டும்தான் நம்ம வந்து ஆல் போர்டு சி போர்டு விளாட்ற நண்பர்களுக்கு மட்டும்தான். மற்றபடி 3 நம்பர் விளாட்ற நண்பர்களுக்கு அவங்க ரெகுலராக 3 நம்பர் நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை மட்டும் எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணிட்டு போங்க. ஆனால் இந்த மாதத்துக்கு நம்ம கண்டிப்பாக மீண்டும் வின்னிங் எடுப்போம். ஏன்னா இன்றைக்கி தேதி வந்து 19 தான் ஆகுது. நாளைக்கு 20ஆம் தேதி கெஸ்ஸிங் நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக இன்னும் ஒரு 10 நாளுக்குள்ளே நம்ம வந்து ஃபாலோ நம்பர் போடுவோம். அந்த ஃபாலோ நம்பரில் கண்டிப்பாக வின்னிங் எடுப்போம். அப்படி இல்லைன்னா இந்த டெய்லி உங்களுக்கு கெஸ்ஸிங் கொடுக்கணும் பாருங்க, அதுலேயே நம்ம வின்னிங் எடுப்போம். அதனால் வந்து கவலைப்படாதீங்க. நிறையா பேர் காசு விட்டு ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கண்டிப்பாக மீண்டும் வெற்றி எடுப்போம். அதனால் வெற்றி அடிக்கிற அன்னைக்கு மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அன்னைக்கு மட்டும் போடாமல் மட்டும் இருந்துடாதீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வாரம் நீங்கள் கண்டிப்பாக வந்து ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைக்காதுன்னு நான் சொல்லலை. ஆனால் ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வின்னிங் நம்ம எடுத்து தருவோம். அதனால தான் மெயினாக நம்ம சொல்ல வரோம். இப்போ வந்து நம்ம ஏ போர்டுன்னு பார்க்கக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 7, இதை பி போர்டு பார்த்தீங்கன்னா 5, சி போர்டு பார்த்தீங்கன்னா 8, இதை பார்த்தீங்கன்னா இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 2, இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டுக்கு 9, இன்னொரு நம்பர்னு பார்த்தீங்கன்னா 4. இதுதான் நம்ம எடுத்திருக்கோம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 4, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 9, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 2. இதுதான் நம்ம எடுத்திருக்கோம். ஆனால் இது உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுங்க. ஆனால் நம்ம சி போர்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கணக்கில் வந்து 100% வரக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா 2 தான் எடுக்கிறோம். இது உங்கள் நம்பரில் வந்து தோதாச்சுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி மிஸ் ஆச்சுன்னா 8 வரும். சப்போர்ட் நம்பர் தான் 8. ஆனால் வந்து சி போர்டுக்கு நம்ம 100% எடுத்துக்கூடியது 2 எடுத்திருக்கோம். மிஸ் ஆனால் 8. இது உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுங்க, வராமல் கூட இருக்கலாம். ஆனால் வந்து நம்ம எடுத்துருக்கிறது வந்து 2 8 எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுத்து விளாடுங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. கண்டிப்பாக இந்த மாதத்துக்கு கண்டிப்பாக வின்னிங் எடுப்போம். நீங்கள் வந்து இந்த 4 நம்பரை மட்டும் ப்ளே பண்ணிக்கிட்டே வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த ஏபிசி பார்த்தீங்கன்னா 7 58, அடுத்தது பார்த்தீங்கன்னா 7 52, இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 7 98, 7 92. ஒரு நாலே நம்பர் தான். ஒரு வேளை நம்மளுக்கு 4 காலம் வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா 458, 452, 498, 492. ஆல் போர்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2, ஒரே நம்பர் தான், சிங்கிள் நம்பர் 2 எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் வந்தால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்கும் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக நம்ம ஒரு வெற்றியோட மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.